எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய போராட்ட வரலாற்றிலே அவர் MGR மறக்கப்பட முடியாதவர்.
தேசிய இயக்கம்.
இங்கு அமைக்கப்பட்டிருந்த திருவுருவச் சிலை படைகளால் உடைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையிலும் போராட்டத்திற்காக தன்னுடைய செல்வத்தை அள்ளி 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 வாரி வழங்கியது மாத்திரமல்ல,
எமக்காகவும் பல உதவிகளை செய்து ஏழை மக்களுக்காக பல உதவிகளை செய்த எம்ஜிஆரின்.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி, பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி. இதை எப்பவோ பாடியிருக்கிறார் பாருங்க. ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாலே இந்த பாட்டை பாடியிருக்கார். என்னென்றால் அந்த அன்னக்கொடி இருந்தால் தான் வாழலாம், எல்லாரும் வாழலாம். அதான் இன்றைக்கு இந்த அரிசிக்கு எவ்வளவோ பெரிய தட்டுப்படுறோம், நாட்டில் எவ்வளவோ பெரிய அந்தரம் வருது. ஆனால் அதெல்லாம் நீக்கி.
வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலா. எத்தனையோ விதமான கொடைகளை நல்கி மக்கள் திலமாக வாழ்ந்தவர் நம்முடைய எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள். அவர்களுடைய பாருங்கள், நூற்று ஆண்டு காலம் சென்றாலும் அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்வுகள் இன்றும் இலங்கையிலும் இந்தியாவிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒரு தலைவனை அவர் மக்கள் மறக்க மாட்டார்கள், உண்மையான தலைவனை. எனவே எல்லோரும் இந்த எம்ஜிஆரினுடைய நற்பணி மன்றத்தினுடைய அவர்களுடைய கொள்கையின் பிரகாரம் செயற்பட்டு தொடர்ந்து.
வல்வெட்டித்துறை ஆதிகோவிலடி MGR நற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் இந்த ஆலடியில் அமைந்திருக்கக்கூடிய எம்ஜிஆருடைய சதுக்கத்திலே திருவுருவச் சிலைக்கு, அன்னாருடைய திருவுருவச் சிலைக்கு நூற்றி எட்டாவது பிறந்த நாளையொட்டி இந்த நடைபெறுகின்ற இந்த வைபவத்தை கலந்து கொண்டிருக்கக்கூடிய மதகுரு மதகுரு ஐயா அவர்களே, கிராம சபை அத்தியோதர் அவர்களே, இதற்கு தலைமை தாங்கும் திரு தலைமை தாங்கும் இந்த ஆதிகோவிலடி நற்பணி மன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, ஏனைய உறுப்பினர்களே, இங்கு கலந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரலாற்று.
வருடம் அமரர் எம்ஜிஆருடைய அந்த நினைவு தினத்தையும் டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதியும் பிறந்த தினத்தை ஜனவரி மாதம் பதினேழாம் தேதியும் அனுஷ்டித்து வருகின்ற இந்த நேரத்திலே தான் இங்கு அமைக்கப்பட்டிருந்த திருவுருவச் சிலை படைகளால் உடைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையிலும் மீளவும் நாங்கள் விழ விழ எழுவோம் என்பதை போல மீள கட்டி அமைக்கப்பட்டு இன்றைக்கு இந்த இடத்திலே கம்பீரமாக வீட்டு தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. அமரர் எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்துக்கொண்டால் ஏழைகளுடைய நண்பனாக வாழ்ந்து தன்னுடைய ஒரு கொடை வள்ளலாக தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஏழைகளுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்த அந்த பொன்மன செம்மலுடைய நினைவை போற்றுகின்ற விதத்திலே இந்த சிறுவர்களுக்கு இன்றைக்கு இந்த கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட இருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய போராட்ட வரலாற்றிலே அமரர் எம்ஜிஆர் மறக்கப்பட முடியாதவர். போராட்டத்துக்காக தன்னுடைய செல்வத்தை அள்ளி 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 வாரி வழங்கியது மாத்திரமல்ல, தொடர்ந்து அத்தனை இங்கிருந்து லட்சக்கணக்கிலே சென்ற அகதி மக்களையும் அரவணைத்து அவர்களை அங்கே வாழ வைத்த பெருமை அமரர் எம்ஜிஆரை சாரும். அந்த வகையிலே அந்த ஒரு அமரருடைய அந்த நினைவை போராட்ட போற்றக்கூடிய விதத்திலே, பாராட்டக்கூடிய விதத்திலே நூறு ஆண்டுகள் கடந்தும் ஒரு தலைவனை மக்கள் மறக்கவில்லை. அவர்கள் இறந்தும் இன்றைக்கு எண்பத்தி ஏழாம் ஆண்டிலே இறந்தார். இன்றைக்கு முப்பத்தெட்டு ஆண்டுகள் நினைவஞ்சலிகள் முடிந்தும் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தெய்வமாக அமரர் எம்ஜிஆர் அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு ஈழத்தமிழர்கள் சார்பிலே என்றென்றும் ஈழத்தமிழர்கள் இந்த அமரர் எம்ஜிஆரை மறக்க மாட்டார்கள். எங்களுடைய அந்த எங்களுடைய மக்களுக்காக அவர் செய்த உதவிகளை நாங்கள் என்றும் நினைவில் போற்றுவோம் என்று கூறி என்னுடைய இந்த சந்தர்ப்பத்துக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எம்ஜிஆர் நற்பணி மன்ற உறுப்பினர் திரு கோபலிங்கம் அவர்கள் அதற்கான மலர் மாலையினை தற்பொழுது அணிவித்து அவரை கௌரவப்படுத்துவார்.
கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த விழாவினை நாங்கள் மகிமைப்படுத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எம்ஜிஆர் தொடர்பான உரையினை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற இப்பிரதேசத்தினுடைய கிராம.
மக்கள் திலகமாக, பொன்மன செம்மலாக, மக்கள் மனதிலே இதயக்கனியாக நிறைந்து நூற்றி எட்டு ஆண்டுகளை கடந்து தன்னுடைய பிறந்த நாளை நினைவுபடுத்துகின்ற ஒரு ஒப்பற்ற தலைவனாக திகழ்கின்ற MGR.
சத்தமாய் சித்தத்தில் பாசத்தை மட்டும் கொண்டு அனைவரும் கண்டு மகிழ நெஞ்சில் அன்பு நிறைந்து திகழ, அனைவரும் கண்டு மகிழ நெஞ்சில் அன்பு நிறைந்து திகழ, எங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தொண்டனென, எங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தொண்டனென, அசராத வீரனென ஆயிரத்தில் ஒருவனென, அசராத வீரனென ஆயிரத்தில் ஒருவனென, அன்புக்கு அடிமையென தர்மத்தின் தலைவன் என, அன்புக்கு அடிமை என தர்மத்தின் தலைவன் என, அன்னமிட்ட அந்த கையை எண்ணி எண்ணி கலங்க செய்தாய், அன்னமிட்ட அந்த கையை எண்ணி எண்ணி கலங்க செய்தாய், அன்பே நீ மீண்டும் பிறந்து வா என மக்களை ஏங்க செய்தாய், அன்பே நீ மீண்டு வா மீண்டும் பிறந்து வா என மக்களை ஏங்க செய்தாய்.
இன்றைய MGR என்று சுருக்கமாக அழைக்கும் பல கலைஞரை கடந்து மக்கள் சேவகனாகவும் நாடுகளை கடந்து எமக்காகவும் பல உதவிகளை செய்து ஏழை மக்களுக்காக பல உதவிகளை செய்த எம்ஜிஆரின் நினைவு நாளுக்கு இன்றைய தினம் வந்ததையிட்டு நான் பெருமை அடைகிறேன். அதே நேரம் எனக்காகவும் இந்த இடத்திற்கு வருவதற்கு உகந்து அழைப்பு விடுத்ததற்கு நன்றியை கடன்பாடுகின்றேன். அதே நேரம் இந்த இடத்தில் வருகை தந்திருக்கும் என்னுடன் முன்னைய காலத்தில் தொடர்பில் இருந்த எமது சிவாஜிலிங்கம் ஐயா அவர்களுக்கும் அவர்களுடன் இணைந்து இருந்திருக்கிறேன். நன்றாக அவரது வீட்டில் முன்னைய காலத்தில் அவருக்கும் இந்த இடத்தில் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மதகுரு ஐயா அவர்களுக்கும் இந்த இடத்தின் ஜிஎஸ் பொறுப்பாளருக்கும் வல்வெட்டித்துறை கிராம மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது சிறிய உரையை ஆற்றுகின்றேன். இன்றைய தினம் எம்ஜிஆரின் பிறந்த நாளையிட்டு இன்றைய தினம் கல்வி கற்கும் மாணவர்களுக்காகவும் MGR நினைவு சார்பாக இந்த ஊர் மக்களின் ஒத்துழைப்பில் கற்றல் உபகரணத்தை வழங்குவதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். எமது ஒரே ஒரு ஆயுதம் கல்வி. எதிர்வரும் காலத்தில் எமது இளைஞர்கள் கல்வியை கற்று சிறந்த அறிவை பெற்றுக்கொண்டு எமது தமிழ் சமுதாயத்தை மென்மேலும் உயர்த்த வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இளமயமாக்கல் இலங்கையை கொண்டு செல்ல வேண்டும். அதே நேரம் வல்வெட்டித்துறை கிராமம் என்பது பல இன்னல்களை சுமந்து வரலாற்று சாதனைகளை படைத்த கிராமமாக இருக்கிறது. இன்று வரும்போது வீதியை பார்க்கும்போதும் பல வேதனைகளை சுமந்து கொண்டே இன்று இருக்கின்றன. கடற்தொழிலை எடுத்துக்கொண்டாலும் பல வேதனைகளுடன் தான் கடற்தொழிலை செய்து வருகின்றனர். எமக்காக நம்பிக்கையில் இம்முறை தேர்தலுக்கு தேசிய மக்கள் சக்திக்கு பாரிய ஆதரவை பெற்று தந்தார்கள். அதே நேரம் இதே கிராமத்தில் எந்த ஒரு நாட்டின் எமது நாட்டின் ஜனாதிபதி முன்னைய காலத்தில் இருந்தவர்களுக்கு செய்யாத மரியாதையை கூட செய்துள்ளார்கள். பட்ட திருவிழாவில் அவரது படத்தை ஏற்றி இனம் மத பேதம் கடந்து ஒன்றுபடுவதற்கான முதல் சமிக்கையை காட்டியுள்ளார்கள். எமது அரசாங்கமும் அவ்வாறுதான் மொழியை கடந்து மக்களின் உணர்வுகளை புரிய எத்தனிக்கின்றோம். மொழி என்பது எமது ஒரு பாலமாக இருக்கிறது. ஆனால் உணர்வு என்பது எல்லோருக்கும் ஒரே மாதிரி தான். அழுவதென்பதும் ஒன்றேதான், சிரிப்பதென்பதும் ஒரே மாதிரி தான். அனுரத்தோழரின் எதிர்பார்ப்பு கூட மக்களின் உணர்வுகளை புரிய வேண்டும். மக்களின் உணர்வுகளை புரியும் போது, மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களின் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யும் போது கண்டிப்பாக இந்த நாடு ஒரு வேறு திசையை நோக்கி நகரும் என்பதில் நம்பிக்கை இருக்கிறது. எமது நாட்டில் பிரிவினை என்பது சதாகாலமும் இருந்து வந்தது. பிரிவினை ஊடாகவே அரசியல் நடைபெற்றது. ஆனால் முன்னேற்றத்தை காணவில்லை. எமக்கு எதிர்பார்ப்பிருக்கிறது, மக்களுக்கிடையில் ஒரு இணைக்கியம் ஏற்படும் போது, அவர்களது கலாச்சாரத்தையும் பண்பாடுகளையும் மதிக்கும் போது இந்த நாடு முன்னேற்றத்தை நகரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. திடமான நம்பிக்கை இருக்கிறது. எமக்கு இனங்களுக்கிடையில் ஒரு ஐக்கியம் ஏற்படும் பட்சத்தில் தான் இந்த நாடு முன்னேற்ற பாதையை அடையும் என்பதை, அவ்வாறான நிலையை அடையும் போது கண்டிப்பாக இந்த நாடை முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பிரிவினை என்பது நாங்களும் செய்வோமா இருந்தால், சிங்களவர்கள் செய்வார்களா இருந்தால் இந்த நாடு யாராலையும் காப்பாற்ற முடியாது. இதை விட சதா காலமும் பின்னோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கும். அந்த இடத்திலிருந்து தமிழ் மக்களின் பிரச்சனைகளை உணர்ந்திருக்கிறோம். அந்த பிரச்சனைகளை எதிர்காலத்தில் நிவர்த்தி செய்து கொண்டு, அவர்களின் உணர்வுகளை மதித்துக் கொண்டு, அவர்களது கலாச்சாரங்களை மதித்துக் கொண்டு, அவர்களது மொழி தமிழ் தமிழர்களின் மொழிகளை மதிக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை இன்று அமைத்துள்ளார்கள். அந்த நம்பிக்கையில் பயணிக்கின்றார்கள் மக்கள். மற்ற அரசாங்கத்தில் இருந்த நம்பிக்கையை விட எமது அரசாங்கத்தில் கூடுதலான நம்பிக்கையை வைத்துள்ளார்கள்.
அந்த நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கிறது, எமது அரசாங்கத்துக்கும் இருக்கிறது. கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை நாங்கள் சிதையவே விட மாட்டோம். மேலும் மேலும் காலம் செல்ல செல்ல இன்னும் நம்பிக்கை அதிகரிக்கும். கண்டிப்பாக வெகு விரைவில் உங்களின் இடமே நேரடியாக வந்து அவதானிக்கக்கூடிய நிலையை கூட ஜனாதிபதி தீர்மானிப்பார். இந்த இடத்திற்கு கூட வந்து கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் அவர் வர வேண்டும் என்று ஆவலோடு தான் இருக்கின்றார். சந்தர்ப்பம் வெகு விரைவில் அமையக்கூடும் என்று நம்புகிறோம். அந்த நம்பிக்கையில் இங்கே இருக்கும் மக்கள் படும் வேதனையை நேரடியாக வந்து உணரும் போதுதான் கண்டிப்பாக அந்த வேலை வேகமாக நடக்கும் என்பதை நாங்கள் திடதசமாக நம்புகிறோம். அதற்காக அவரை அழைத்து வருவதற்கு கண்டிப்பாக எம்மால் இயன்ற உதவிகளை இந்த இடத்தில் கொண்டு வந்து இந்த வீதியை பார்க்கும்போதுதான் அவருக்கு தெரியும். ஏனென்றால் அவர் எப்போதும் பாதையால் தான் பயணிப்பது வழக்கம். பாதையால் பயணிக்கும் போது ஒரு வர்த்தகர் கேட்டார், பிளைட்ல வரலாம் தானே என்று. ஏனென்றால் நேரத்தை இலகுபடுத்தலாம், நேரத்தை சிக்கனப்படுத்தலாம். ஆனால் எமது கட்சி தோழர் ஒருவர் சொன்னார், நாங்கள் பாதையால் பயணிப்பது நேரம் வீணாகவில்லை. ஒவ்வொரு பாதையாலும் பயணிக்கும் போது மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செல்லலாம் என்று. அந்த வசனம் எனக்கு பிடித்திருந்தது. நேரத்தை விட மக்களின் உணர்வை புரிவதற்கு எத்தனிக்கிறார். வெகு விரைவில் இந்த மக்களின் உணர்வுகளையும் இந்த இடத்தில் வந்து உணரக்கூடிய நிலை ஒன்று ஏற்படும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த ஏற்படுத்தும் சந்தர்ப்பத்தை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். அதற்காக மக்களின் உணர்வுகளை புரிந்து மக்களின் பிரச்சனையை நிவர்த்தி செய்வதற்கு அவர் எத்தனிப்பார் என்று நம்புகிறேன். இன்றைய தினம் இங்கே பல எதிர்கால சந்ததிகள் வந்திருக்கிறார்கள், நாட்டின் தலைவர்களாக வரக்கூடியவர்கள். அவ்வாறான தலைவர்கள் இங்கே இருந்து பல தலைவர்கள் உருவாகி இருக்கிறார்கள். இனியும் எமது நாட்டின் தலைவர்களாக உருவாவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. பாராளுமன்றம் போகலாம், பெரிய பெரிய பதவிகளில் இருக்கலாம். எதிர்காலத்தில் அந்த தலைவர் பொறுப்பை ஏற்கக்கூடிய பெரிய தலைவர்கள் இந்த இடத்தில் இருக்கிறார்கள். அதற்கான சந்தர்ப்பத்தை எமது அரசாங்கம் பெற்றுக் கொடுக்கும். ஏனென்றால் எமது அரசாங்கம் இம்முறை இலங்கை வரலாற்றிலேயே எந்த அரசாங்கம் ஒதுக்காத நிதியை கல்விக்காக இம்முறை ஒதுக்கப் போகிறது. அடுத்ததாக மருத்துவத்திற்கு எந்த அரசாங்கம் ஒதுக்காத.
பிரதீபன் கவியரங்கை தேசிய கவிஞர் MGR அவர்கள்தான் எனக்கு நிறைந்து தெரிந்த நாள் முதல் என்னுடைய வாழ்க்கை போராட்டமாகவே பல போராட்டங்களை கடந்து வறுமையின் பிடியிலே சிக்கி தவித்து திகழ்ந்த அவருடைய அந்த கொடை சிறப்பை சிறப்பிக்கும் முகமாக கற்றல் உபகரணங்கள் தற்பொழுது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதுவரை நேரமும் முன்பள்ளி சிறார்களுக்கான கற்றல் உபகரணங்களை வழங்கி கௌரவித்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு எம் ஜே சிவாஜிலிங்கம் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம்.
ஓகே.